அப்துல்லா, எப்பம்மா ஸ்கூல் விட்டு வந்த? அம்மாக்கு தெரியவே இல்லை. அம்மா, நான் ஸ்கூல் விட்டு வந்து ரொம்ப நேரம் ஆகுதுமா. அம்மா, நான் இன்னைக்கு ஸ்கூல்ல இந்த மாசம் நடந்த எக்ஸாம்ல நான் தாம்மா ஃபர்ஸ்ட்டு. எல்லாமே எனக்கு வாழ்த்து சொல்லுச்சு. மிஸ்ஸு சார்லாம் வந்து எனக்கு சாக்லேட்டு கொடுத்தாங்க. அப்துல்லா செல்லம், அப்படியாம்மா? அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மகா பெரியவன். அப்துல்லா செல்லம், நாம் சந்தோஷமான ஒரு செய்தியை கேட்டால் அல்லாஹ் அக்பர் என்று கூற வேண்டும். அதே போல் நமக்கு யாராவது வாழ்த்து தெரிவித்தால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூற வேண்டும். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்று. அல்லாஹ் தஆலா நமக்கு எதை நாடி இருக்கிறானோ அது கண்டிப்பா நமக்கு கிடைக்குமா. சரிம்மா, அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அம்மா, ஸ்கூல்ல வேற ஃபீஸ் கட்ட சொன்னாங்கம்மா, எப்பமா ஃபீஸ் கட்டலாம்? அப்துல்லா, வாப்பாட்ட சொல்லி இன்ஷால்லா நான் கட்ட சொல்லிடுறோமா. அப்துல்லா செல்லம், வாப்பா கார் செட்டில் பசியோட காரை ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் சாப்பாடு தரேன், போய் வாப்பாட்ட கொடுத்துட்டு ஓடியாமா. சரிம்மா, கொடுத்துட்டு வரோம்மா. 1 2 3 4. அப்துல்லா பையன் எடுத்துக்கிட்டு எங்க போறா? அப்துல்லா நெல்லு, எங்க போற? அப்துல்லா, நீ எங்க போற கையில பையன் எடுத்துக்கிட்டு? ஹுசேன், எங்க வாப்பா கார் செட்டில் ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க காரை. நான் சாப்பாடு எடுத்துக்கிட்டு எங்க வாப்பா கொடுக்க போறேன். ஆமா, நீ எங்க 2 நாளா ஸ்கூலுக்கு வரவே இல்ல? வாசல்ல கார்ல கணக்கு யாரு காரு? ஆமா அப்துல்லா, நான் 2 நாளா ஸ்கூலுக்கு வரல. இந்த எங்க வாப்பா துபாயில இருந்து வந்திருக்கிறாங்க. நேத்து தான் போய் கார் புதுசா வாங்கணும். நல்லா இருக்கா? இந்த கார்ல நாங்க வந்து டூர்லாம் போவோம். நல்ல காரா இருக்கு ஹுசைனே. அப்ப நீ ஒரு வாரத்துக்கு ஸ்கூலுக்குலாம் வர மாட்டியா? இல்ல அப்துல்லா, நான் வரமாட்டேன். அப்துல்லா, நீயே உங்க வாப்பாட்ட சொல்லி ஒரு புது கார் வாங்கு, வெளியூர்லாம் போலாம்ல. உங்க வாப்பா எல்லா காரையும் ரிப்பேர் பண்றாங்க, ஆனா அவங்க சொந்தமா ஒரு கார் வாங்க மாட்டேங்கிறாங்க. சரி ஹுசைனே, நான் சொல்றேன். சரி, எங்க வாப்பாக்கு சாப்பாடு கொடுக்க நேரம் ஆயிடுச்சு, நான் போறேன், போயிட்டு வரேன். அஸ்ஸலாமு அலைக்கும் பாப்பா. அப்பா, நான் சாப்பாடு கொண்டுட்டு வந்திருக்கேன் வாப்பா.
அலைக்கும் சலாம் தங்கமே அப்துல்லா, வாப்பாக்கு சாப்பாடு கொண்டுட்டு வந்துட்டியாமா? வாப்பாக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு வந்து சாப்பிட்றோமா. அது வரல இங்கே உட்காந்துறீங்க.
சரி வாப்பா, நான் இங்க உட்காந்துக்கிறேன். பாப்பா, எல்லாருடைய காரையும் ரிப்பேர் பண்றீங்க, எல்லாமே கார் வச்சிருக்காங்க. ஏன் வாப்பா நம்மளுக்கு ஒரு சொந்தமா ஒரு கார் இல்ல?
அப்துல்லா செல்லம், இன்ஷா அல்லாஹ் இறைவன் நமக்கு பணக்காசு அதிகமாக கொடுத்தால் நாமும் கார் வாங்கலாம் அப்துல்லா.
ஏன் வாப்பா நமக்கு அல்லாஹ் வந்து வசதியை கொடுக்கல?
அப்துல்லா செல்லம், எல்லாருமே பணக்காரங்கள் ஆயிட்டாக்கா இந்த வேலையை யாருமா செய்வார்? அதனால தான் அல்லாஹ் ஏழை பணக்காரன் என்று வித்தியாசப்படுத்தி படைத்துள்ளான். எல்லோரிடமும் வசதியும் செல்வமும் இருந்தால் யாரும் கஷ்டமான வேலையை எடுத்து செய்ய மாட்டார்கள். அல்லாஹ் ஒன்று ஒன்றையும் அழகான முறையில் படைத்ததினால்தான் இந்த உலகம் அழகாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்துல்லா செல்லம், மனிதனை சோதிக்க பார்ப்பதற்கு அவி அல்லாஹ் சிலருக்கு செல்வத்தை வழங்குகிறான், சோதித்து பார்க்கவே சிலருக்கு வறுமையும் வழங்குகிறான். அதே போல் அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், தன் நாடியோருக்கு அல்லாஹ் செல்வத்தை தாராளமாக வழங்குகிறான், குறைத்தும் வழங்குகிறான். அவர்கள் இவ்வுலக வாழ்க்கையை மூலம் மகிழ்ச்சியடைகின்றனர். மறுமையுடன் ஒப்பிடும்போது இவ்வுலக வாழ்க்கை அற்ப சுகம் தவிர வேறு எதுவும் இல்லை என்று அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். அதேபோல் குர்ஆனில் மனிதனை அவனது இறைவன் மரியாதையுடன் வாழச் செய்து இன்பத்தை வழங்கி சோதிக்கும் போது என் இறைவன் என்னை கண்ணியமாக நடத்தினான் என்று கூறுகிறான். அவனது செல்வத்தை அளவுடன் வழங்கி சோதிக்கும் போது என் இறைவன் என்னை அவமானப்படுத்தி விட்டான் என்று கூறுகிறான் என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் கூறுகிறான். ஒரு நல்ல மனிதனுக்கு பணம் காசு வந்துவிட்டால் அவன் எவ்வளவு மோசமாக மாறுகிறான் என்பதை நாம் இந்த உலகை பார்த்து கொண்டு தான் வருகிறோம். பொன்னும் பொருளையும் வைத்துத்தான் சைத்தான் நம்மளை வழிகெடுப்பான். நாம் எந்த தொழிலாக இருந்தாலும் அப்துல்லா அவன் நேர்மையாக செய்து எந்த ஒரு ஏமாற்றமும் இல்லாமல் யாரையும் ஏமாற்றாமல் ஒரு நாள் ஒருவேளை உணவு உண்டாலும் நமக்கு நிம்மதியாக தூக்கம் ஒரு அப்துல்லா. திருக்குர்ஆன் மூசா நபி கூறியதாக ஒரு வசனம் உள்ளது. அப்துல்லா, எங்கள் இறைவா, ஃபிர்அவுனுக்கும் அவனது சபையோருக்கும் இவ்வுலக வாழ்க்கையில் அலங்காரத்தையும் செல்வங்களையும் அளித்திருக்கிறாய். எங்கள் இறைவா, உம் பாதையிலிருந்து அவர்களை வழிகெடுக்கவே இது பயன்படுகிறது. எங்கள் இறைவா, அவர்களின் செல்வங்களை அழித்து அவர்களை உள்ளங்களை கடினமாக்குவாயாக. துன்புறுத்தும் வேதனையை காணாமல் அவர்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள் என்று மூசாரு கூறுகிறார்கள் என்று குர்ஆனில் உள்ளது அப்துல்லா. அதனால் பொன்னும் பொருளும் அதிகமாக நம்மிடம் இருந்தால் நம்மளை வழிகெடுக்கும் ஹராமான பாவங்களில் எடுத்துச் செல்லும் அப்துல்லா செல்லம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்ததில் இருந்து அவர்கள் இறக்கும் வரை அவர்களின் குடும்பத்தார் கோதுமை உணவை தொடர்ந்து 3 நாட்கள் வயிறு நிரம்ப உண்டதில்லை என்று கூறுகிறார்கள். ஒரு மனிதர் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்து, எனக்கு கடுமையான பசி துன்பம் ஏற்பட்டுள்ளது என்று கூறினார். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் துணைவியரின் ஒருவரிடம் ஆள் அனுப்பி அவரிடம் உணவு ஏதேனும் இருக்கிறதா என்று கேட்டு வர சொன்னார்கள். அதற்கு அத்துணைவியார், தங்களை சத்திய மார்க்கத்துடன் அனுப்பியவன் மீது ஆணையாக என்னிடம் தண்ணீரை தவிர வேறெதுமில்லை என்று பதிலளித்தார். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் என்னிடம் வந்து, உம்மிடம் உண்பதற்கு ஏதேனும் இருக்கிறதா என்று கேட்டார்கள். நாங்கள் இல்லை என்றும், அப்படியானால் நான் இன்று நோன்பாளியாக இருந்து கொள்கிறேன் என்றார்கள். பிறகு மற்றொரு நாள் அவர்கள் என்னிடம் வந்தபோது, அல்லாஹ்வின் தூதரே, நமக்கு ஐஸ் என்னும் பலகாரம் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது என்றோம். அதற்கு அவர்கள், எனக்கு அதை காட்டு, நான் இன்று nonbu நோட்டிருந்தேன் என்று கூறிவிட்டு அதை வாங்கி சாப்பிட்டார்கள். அப்துல்லா செல்லம், பாருமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு ஒரு ஏழ்மையாகவும் உண்ணுவதற்கு கூட ஒழுங்கான உணவு இல்லாமல் வாழ்ந்து வந்தார்கள். அல்லாவின் தூதர் நமக்கு கிடைத்துள்ள இந்த தொழிலும் நம்முடைய வாழ்க்கையும் ரொம்ப மேலானது. அப்துல்லா செல்லம், நீ என்னைக்குமே உயர்ந்தவர்களை பார்க்காதே, உன்னை விட கீழே உள்ளவர்களை பார். அப்போதுதான் அப்துல்லா செல்லம் நமக்கு ஆசை பேராசை எதுவுமே வராது. அல்லாஹ் கொடுத்த ரஹமத்தை வைத்து நம் வாழ கற்றுக்கொள்வோம் அப்துல்லா செல்லம்.
எல்லாம் தெரிந்து கொள்ள ISLAMILT சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.